அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியினை பற்றி பார்க்கிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த புதிய வீடியோக்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கும். நாம் இன்றைக்கு இந்த காணொலியில் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். இன்றைக்கு விற்பனைக்கு வந்துள்ள நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரடி விற்பனை. நிலத்தின் உரிமையாளரே நேரடியாக அவருடைய நிலத்தினை விற்பனை செய்கிறார். உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண் வந்து காணொலியில் கொடுத்திருக்கிறோம். நீங்கள் அனைத்து விவரங்களையும் நேரடியாக உரிமையாளரிடமே பேசிக்கொள்ளலாம். நீங்கள் இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புஞ்சை நிலம். சாலையிலிருந்து ஒரு 50 மீட்டர் உட்புறமாக இந்த நிலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. சாலையிலிருந்து இந்த நிலத்திற்கு செல்வதற்கு 20 அடி அகல மண்பாதை வசதி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மண்பாதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது வழிப்பாதை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த காணொலியை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலம் பற்றிய முழுமையான தகவல்களை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நிலம் எப்படி இருக்குன்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவை உங்களுடைய அலைபேசிக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினால் நம்முடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில், அதாவது மெம்பர்ஷிப் பிளானில் இணைந்து கொள்ளுங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தில் கிணறு ஒன்று இருக்குது. இலவச மின்சார இணைப்பு வசதி எதுவும் இல்லை. தற்பொழுது இந்த நிலத்தில் விவசாய பணிகள் எதுவும் நடைபெறவில்லை. நிலம் வந்து காலி நிலமாக தான் இருக்குது. ஆனால் இந்த நிலத்தை சுற்றிலும் விவசாய பணிகள் நடக்கிறது. இந்த நிலத்தில் வேர்க்கடலை, எள்ளு, சோளம் போன்ற பயிர்கள் வந்து பயிர் செய்வதற்கு ஏற்ற நிலம்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் வந்து பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழி பண்ணை போன்ற பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரு விவசாய நிலம் வாங்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது. ஆனால் விற்பனைக்கு வருகிற விவசாய நிலத்தோட பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு 3 ஏக்கர், 4 ஏக்கர், 5 ஏக்கர் என்ற மாதிரி அதிக பரப்பளவில் விவசாய நிலங்கள் வந்து விற்பனைக்கு வருது. ஆனால் நான் வந்து ஒரு 1 ஏக்கரோ இல்லை 2 ஏக்கரோ விவசாய நிலம் வாங்குறதுக்கு விருப்பப்படுறேன். என் கூட ஷேரிங்கில் நிலத்தை பங்கிட்டு வாங்குவதற்கு கூட்டாளிகள் யாரும் இருந்தால் என்னாலும் நிலம் வாங்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதுவும் சாத்தியமே. அதற்கு நம்ம வலையொலியில் கட்டண உறுப்பினர் திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இந்த கட்டண உறுப்பினர் திட்டங்களை பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்குறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். எங்களது கட்டண உறுப்பினர் திட்டங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் எண்ணினால், விரும்பினால் நீங்கள் இந்த திட்டத்தில் இணைந்து கொள்ளலாம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. விருதுநகர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. சாத்தூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. பந்தல்குடியிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது லட்சுமியாபுரம் பக்கத்தில் ராமசாமிபுரம் என்ற கிராமத்தில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க.
விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர், பூர்வீக சொத்துன்னு சொல்கிறாங்க. பத்திரங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள். மேலும் இந்த நிலத்து மேலே கடன் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போன்று விருதுநகர், சாத்தூர், அருப்புக்கோட்டை, சிவகங்கை போன்ற பகுதிகளில் உங்களிடம் விற்பனைக்கு விவசாய நிலம், வணிக நிலம், வீட்டுமனை, வீடு போன்றவை இருந்தால் அதனை நீங்கள் நமது Uzhavanae Ulagam promoters மூலமாக விற்பனை செய்வதற்கு விரும்பினால் எங்களை 8220247587 என்ற அலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களது சொத்தினை விரைவாக எந்தவித ஒளிவு மறைவின்றி நேர்மையான முறையில் விற்பனை செய்து தருகிறோம். நாங்கள் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 2.5 ஏக்கர். இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு சென்ட்டு 6000 ரூபாய் சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஏக்கர் 6 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இந்த நிலத்தை நேரில் பார்வையிட விரும்பினால் உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண் வந்து கொடுத்துருக்குறோம். நீங்கள் நேரடியாக அந்த உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த விலை வந்து இந்த நிலத்திற்கு பொருத்தமான விலை தானா அப்படின்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் இந்த நிலம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் வசிக்கிறீங்க அப்படின்னா இந்த பகுதியில் தற்பொழுது நிலம் என்ன விலைக்கு விற்பனையாகிறது என்பதையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது இந்த பகுதியில் நிலம் தேடும் நமது சேனல் பார்வையாளர்களுக்கு இந்த பகுதியில் தற்போதைய தோராயமான விலை விவரங்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்துங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் விருப்பங்களும் பகிர்வுகளும் எங்களை உயர்த்தும். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.